ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். நம்ம இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மாத பலன்களில் தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நமக்கு மாசி மாதத்துடைய பலன்கள் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் சிறப்பான பலன் செய்ய இருக்குது. அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி மகர ராசி. பொதுவாக அந்த மகர ராசி நம்ம பார்த்திங்கன்னா உழைப்பின் வர்க்கம்னு சொல்லுவோம். இருக்கக்கூடிய இடத்துல பலமாக இருப்பாங்க. எதையுமே துணிச்சலாக செய்யக்கூடியவங்க. எந்த வேலையுமே வந்து நம்பி கொடுக்கலாம், சரிங்களா? இது அவங்க அதாவது திறமையாக செய்யக்கூடியவங்க. ஒரு நேரத்தில் ரெண்டு தொழில் செய்வாங்க, சரிங்களா? எப்படி முதல்ல எப்படி தன்னோட இருக்கிற இடத்துல பலமோ அது மாதிரி இவங்க இருக்கிற இடத்துல பலமாக்கிக்குவாங்க. எங்கே இருந்தாலும் சரி, அது எந்த ஒரு உத்தியோகமாக இருக்கலாம், இல்லை வேலைவாய்ப்பாக இருக்கலாம், இல்லை பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லை அவங்க எங்கே இருக்காங்களோ அங்கே வந்து அவங்க தன்னை பலப்படுத்திக்குவாங்க. அத்தகைய குணம் கொண்ட அந்த மகராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் பார்த்தீங்கன்னா கிரகங்களை பார்த்தீங்கன்னா அவருடைய ராசிநாதன் வந்து கும்பத்தில் இருக்கிறார், ஆட்சி பெற்றிருக்கிறார். ப்ளஸ் வந்து அவருக்கு பார்த்தீங்கன்னா 8 கூடிய சூரியனும் பாக்கிய அதிபதியும் ப்ளஸ் 6 கூடிய புத பகவானும் சேர்த்து இருக்காங்க. பொதுவாக பாதக சனி, இந்த பாதக சனி வந்து கண்டிப்பாக வந்து அது ஒரு 50% தான். 1.5 2.5 வருஷம்னா ஒரு வருஷம் வரைக்கும் தான் அது பாதகத்தை பண்ணும். ஒரு வருஷத்துக்கு மேலே வருமானத்தை கொடுத்துரும், சரிங்களா? வாயை மட்டும் கொஞ்சம் பார்த்து பேசிக்கணும். மற்றபடி ஒரு வருஷ காலம் தான் அது கொஞ்சம் பாதிப்பை கொடுக்கும், சரிங்களா? வாக்கை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை, பேச்சுனால பிரச்சனை, இதெல்லாம் வந்து ஒரு வருட காலம்தான். அதுக்கப்புறம் ஒரு 1.5 வருஷம் வருமானத்தை கொடுத்துரும். அப்போ அந்த வருமானத்தை பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். உங்களுக்கு வாய் மூலமாக இனிமேல் வருமானம் கிடைக்க போகுது. இழந்த தொழிலை நீங்கள் மீட்டுருவீங்க. புதிதாக தொழில் தொடங்கினா கண்டிப்பாக தொழில் தொடங்கலாம். லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். மாமையில் உறவுகள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். தகப்பொழி மூலமாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. தந்தை ஆதரவு உண்டு. உயில் சொத்துக்கள், சொத்து பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு தீரக்கூடிய பாக்கியம் இந்த மாதம் உண்டு. அதே போல் உங்கள் ராசிலேயே செவ்வாய் சுக்கிரன் இணைவு இருக்குது. அப்போ வருமானம் சார்ந்த விஷயத்தில் அதீத லாபம் கிடைக்க போகுது. தொழில் மண்மனை சார்ந்த யோகங்கள் கிடைக்க போகுது. மனை மூலமாக உங்களுக்கு அதீத வருமானம் கிடைக்கும். அதே போல் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். பெண்கள் ஆதரவு உங்களுக்கு உண்டு. ஆணாக இருந்தால் பெண்கள் ஆதரவு, பெண்ணாக இருந்தால் ஆண்கள் ஆதரவு உண்டு. குடும்பத்தில் அன்னோனி அதிகரிக்கும். தாம்பத்தியம் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா மன்மத யோகம் சொல்லக்கூடிய செவ்வாய் சுக்கிரன் இணைவு, அதீத காதல் எண்ணங்கள் தோன்றும், சரிங்களா? அதீத காதல் எண்ணங்கள் தோன்றும். அதே போல் அது வெற்றிலையும் முடியும். காதல் திருமணம் நடைபெற அதிக வாய்ப்பு உண்டு. ஏன்னா 3ல் ராகு இருக்கிறார். கண்டிப்பாக முயற்சி அனைத்தும் வெற்றியாகும். முயற்சி பிரம்மாண்டமாக இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்தும் பிரம்மாண்டமாக இருக்கும். எந்த ஒரு சின்ன ஒரு கடை எடுப்பீங்க, அடுத்து ஒரு இன்னொரு கடை எடுப்பீங்க, அப்படி ஒரு வளர்ச்சி அதிகமாக இருக்கும். தொழிலில் கண்டிப்பாக இருப்பீங்க. ஏன்னா காலபுருஷனுக்கு 10வது இடம். காலபுருஷன் 10ல் போய் செவ்வாயும் சுக்கிரன் இருந்திருக்காங்க. அப்போ தொழிலில் வந்து என்ன அதிக லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அப்போ பிஸ்னஸ் டெவலப் ஆக போகுது. இருந்த தடை தாமதம் மந்தத்தன்மையில் நீங்க போகுது. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு என்ன பண்ணுறார், 2ஆம் பாவத்தில் போய் ஆட்சி பெற்றார். பாதி கடந்துட்டார். அப்போ மீதி இனிமேல் உங்கள் யோகத்தை கொடுத்துருவார். வாதசங்கிறதுக்கு பாதி அளவு தான், சரிங்களா? அதே 4ல் குரு இருக்கிறார். வீடை வைத்து பிழைக்க, அதாவது சொந்த வீடு இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க, வெளிநாடு போகணும்னு சொல்லக்கூடியவங்க, மருத்துவம் சார்ந்துள்ள படிக்க நினைக்கிறவங்க, அவங்க எல்லாமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் சேரலாம், படிக்கலாம். உங்களுக்கு படிப்பு நல்லா வரும். மருத்துவத்துறையில் நீட் எக்ஸாம் இதெல்லாம் எழுதணும் கண்டிப்பாக எழுத சொல்லுங்கள். பாஸ் ஆயிடுவாங்க, குழந்தைகள் பாஸ் ஆயிடுவாங்க. அதே போல் ரெண்டாம் இடத்துல வந்து உங்களுக்கு சனி ஆட்சி பெறதுனால குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும், வருமானம் சார்ந்த பிரச்சனைகள் தீரும், தொழில் இருந்த முடக்கங்கள் தீரும், உத்தியோகம் இல்லை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள், யாரெல்லாம் உத்தியோகத்தை இழந்திருக்கீங்களோ அவங்களுக்கு திரும்ப உத்தியோகங்களுடைய சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். யாரெல்லாம் பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் பிரச்சனை இருந்துச்சோ அவங்களாம் அந்த பார்ட்னர்ஷிப் பிரச்சனை தீருங்க. அதே போல் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதில் சமாளிக்கக்கூடிய தன்மையை இந்த மாதம் உங்களுக்கு பெற்றுத்தரும். சரியா? அதனால் இந்த மாதத்தை பயன்படுத்தியங்க அனைத்து மகராசி அன்பர்கள் அனைவருமே. அதே போல் மகராசி அன்பர்கள் நிறையா பேர் நம்ம குடும்ப ஜாதகம் பார்க்குறீங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்கள் எல்லாருக்கும் நன்றியை சொல்லி அதே போல் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அதே போல் எந்த ஜாதகம் பார்த்தாலும் நீங்கள் வந்து முன்னாடி சொல்லியிருக்காங்க சாமி பண்ணிட்டு தெரிஞ்சிருப்பேன் தெரியலன்னு சொல்கிறீங்க. அதனால் உங்களுடைய தசாபுத்தியை பார்த்துங்க. உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல நேரம் நல்லா இருக்கா, கிரகங்கள் நல்லா இருக்குது, கோச்சார கிரகங்கள் நல்லா தான் இருக்குது. ஆனால் தசாபுத்தினா நல்ல நேரம், அந்த நல்ல நேரம் வந்துருச்சான்னு பார்த்துக்கிட்டு எந்த முடிவு எடுங்க, அது உங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு சக்ஸஸை கொடுக்கும். அதே போல் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு எப்போவுமே வந்து வெற்றியை நோக்கி செல்லக்கூடியவர்கள், அந்த வெற்றி கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். சரியா? உங்கள் அனைத்துமே உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். தொடர்ந்து இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கங்க. அதே போல் திருமணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நீங்கும், திருமணம் சார்ந்த விஷயம் நடக்கும். அதே போல் குழந்தை பாக்கியில் சாமி ரொம்ப நல்லா கோயிலுக்குள்ள சுற்றிக்கிட்டு இருக்க ஒன்றுமே நடக்கலைங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை கைமேல் பலன் கிடைக்கும். அதே போல் யாராக இருந்தாலும் சரி, உங்கள் மகராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தில் அருமையான ஒரு மாதம். வருமானம் சார்ந்த விஷயத்தில் லாபம், பணங்காசு லாபம், வண்டி வாகன சேர்க்கை, சொகுசு வாகனமுடைய சேர்க்கை, இல்லைன்னா பழைய வண்டியை மாற்றக்கூடிய தன்மை, இல்லை அப்படின்னா பிஸ்னஸ், அதாவது யாரெல்லாம் வந்து வண்டி வாகனத்தை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அவங்களாம் கடன் அடைச்சு புதிதாக இன்னொரு வண்டி வாங்கக்கூடிய தன்மையை இந்த மாதம் பெற்றுத்தரும். ஏன்னா செவ்வாய் ஆட்சி உச்சம் இருக்கிறார். அப்போ கண்டிப்பாக உங்கள் ராசியில் யாருக்கெல்லாம் மகராசி என்பது உடல்நிலை பாதிப்பு கண்டிப்பாக இருந்திருக்கும். இப்போ நம்ம இதில் ஒரு 3-4 மாதம் உடல் பாதிப்பு இருக்கும். அந்த உடல் பாதிப்பு முதல்ல நீங்குங்க, உடல் ஆரோக்கியம் மேம்படும், தைரியம் வீரியம் எல்லாமே உங்களுக்கு கூடி வரும், தன்னம்பிக்கை பிறக்கும். இந்த மாதிரி ஜெயிச்சிடலாம், வாழ்க்கை நம்மளும் ஜெயிக்கலாங்கிற நம்பிக்கை கொடுக்கக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்கும். பணங்காசு விஷயத்தில் இந்த முடை தீர்ந்து போய் கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை கடன் அடையக்கூடிய சூழ்நிலையும் இந்த மாதம் உங்களுக்கு பெற்றுத்தரும்.